எம்பெருமானை ஆத்ம பந்துக்களே, அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிதிருப்பாவை பல்மிதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடகொடியே தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழ்மோ சோதி மணிமாடம் தோன்றுமோர் நீதியார் நல்லவத்தர் வாழ்வோ நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்த மரியாத மானிட வையம் சுமப்பது வம்பு. மார்கழி மாதத்தில் இன்று ஏழாவது பாசுரம். கீசு கீசென்றெங்கு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபெயர்ந்து வாச நறுங்குழற் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடோம் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அதன் பொருள், அறிவில்லாதவளே, ஆனை சாத்தன் அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீசி கீசிடும்போது குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயகுலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்கள் கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலிப்பழுவதும் இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனை கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறக்கம் மருந்து மறந்து உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை கதவை திற. விளக்கம்: பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்றால் சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்யதேசங்களில் உண்டான ஆயர்பாடி, டில்லி ஆக்ரா ரயில் பாதையில் உள்ள மதுராவில் இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடியுள்ளார். திருவாடிப்பூர ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியை, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று தாள் வாழிய உயரங்கக்கே கண்ணி உகந்ததைத்தாள் வாழிய மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழிய வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே.
சில விஷயங்கள் பாரதத்தில் தேடும்போது கிடைக்காது, பாகவதத்தில் கண்ணில் படும். ராமனை ஊரே உலகமே அறியும் என்னும்படி அவன் மகிமை பெருமை எங்கும் பரவியிருந்தது. ராமன் காட்டிற்கு போக உத்தரவு. சீதை லக்ஷ்மணன் அவன் கூட செல்கிறார்கள். கங்கை நதியை கடந்து அக்கறை செல்ல வேண்டும். அப்போது தான் முதன் முதலாக குகன் ராமனை பார்க்கிறான். ராமனை பற்றி சகல விஷயங்களையும் அவனுக்கு தெரியும். நாட்டை இழந்து தன் முன் நிற்கும் மரவரி தரித்த ராமனை காண முடியாமல் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. என்னால் உனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் ராமா என பக்தியோடு கேட்கிறான். கங்கையை கடந்த அக்கறைக்கு செல்ல வேண்டும் குஹா. அப்போது ஒரு படகு யாரையோ இறக்கிவிட்டு புறப்பட தயாராக கேசவத் என்பவன் ஓட்ட ஓட்டக்காரன். குகன் அவனை அணுகி, கேவத், உன் படகை எங்கே கொண்டு வா என படகு நெருங்கி வருகிறது. கேவத், இதோ நிற்கிறார்களே, யார் தெரியுமா? அயோத்தி மகாராஜா ராமர், அது மாதா சீதேவி ராணி, அவர் மனைவி, அது லக்ஷ்மணன் அவருடைய வீர சகோதரன். இவர்களை அக்கறைக்கு கொண்டு சேர். கேவத் ராமலக்ஷ்மணர்களை சீதாவை வணங்குகிறான். அவன் தினமும் காலையில் எழுந்திருக்கும் போது இரவில் பா பாட்டுக்கு முன்பும் ராமநாமம் சொல்பவன். ஐயோ குகனே, நான் இவர்களை கங்கையில் மறுகரை கொண்டு சேர்க்கிறேன். ஆனால் முதலில் இந்த ராமன் கால்களை நன்றாக கழுவிவிட வேண்டுமே, தூசு தும்பு இருக்கக்கூடாது. ஓ, அவருக்கு பாதபூஜையா? அதை அப்புறம் மறுகையில் இறக்கிவிடும்போது வைத்துக்கொள் என்றான் குகன். அப்படி இல்லை ஐயா, என் படகில் ஏறுவதற்கு முன்னால் நான் அதை செய்ய வேண்டும். குகனின் கண்கள் கோபத்தால் சிவந்தது. என்ன பிடிவாதம் இந்த கேவத்துக்கு? கேவத்து இதை கவனித்துவிட்டு நேராக ராமனை வணங்கி சொல்கிறான், மகாராஜா, நான் ஒரு ஏழை ஓடக்காரன். இந்த பழைய சிறிய ஓடம்தான் எனக்கு ஜீவனோபாயம். இதில் கிடைக்கும் சிறிய வருமானம் என் மனைவியும் குழந்தைகளையும் குழந்தைகளையும் என்னையும் வாழ வைக்கிறது. என்னிடம் வேறு படகு கிடையாது, இன்னொன்றும் வாங்க வசதியும் இல்லை. அதற்கு எதற்கு இப்படி பேசுகிறாய் என்றான் ராமன். எனக்கு உங்களை பற்றி தெரியும் ஐயா. உங்கள் கால்களில் உள்ள தூசி பட்டால் போதும், கல்லும் பெண் உங்கள் பெண்ணாகும். உங்கள் கால் தூசி பட்டு என் படகு ஒரு பெண்ணானால் நான் அவளை எப்படி காப்பாற்றுவேன்? என் படகு காணாமல் போய்விடுமே. அந்த ஆபத்து என் படகுக்கு வரக்கூடாது என்பதற்காகவே நீங்கள் என் படகில் கால் வைக்கும் முன்பே உங்கள் கால்களை தூசி இல்லாமல் முதலில் கழுவி ஆசைப்படுகிறேன் என்று சொன்னான் காவத்.
என்னையும் என் படகையும் நீங்கள் தான் ரட்சிக்க வேண்டும். ராமசீதை லக்ஷ்மணன் குகன் அனைவரும் கேவத்தின் எளிமை பக்தியை சமயோசிதம் ஆகியவற்றை ரசித்து மனமாற மகிழ்கிறார்கள். கேவத் அவன் மனைவி இருவரும் கங்கை ஜலத்தால் ராமனின் பாதங்களை கழுவி வணங்கி அந்த ஜலத்தை புரோட்சித்துக் கொள்கிறார்கள். கேவத் தனது வஸ்திரத்தால் ராமனின் பாதங்களை துளியும் தூசி இல்லாமல் துடைக்கிறான். அவர்களை கங்கை நதியின் மறுகரையில் கொண்டு சேர்க்கிறான். அவர்கள் மறுகரை சேர்ந்ததும் ராமர் பாதங்களை தனது உள்ளங்கையில் முதலில் வைத்து விட்டு இறங்க வேண்டும் என்று சொல்கிறான். இவ்வாறு ஸ்ரீராமன் பாத சேவை முழுவதும் பெறுகிறான் கேவத். கையை பிடித்து எல்லோரையும் படகிலிருந்து கரை இறக்கிறான் கேவத். சீதாதேவி மன நிறைவோடு தனது மோதிரம் ஒன்றை கழட்டி ராமனிடம் தருகிறாள். இது அவருக்கு பரிசாக கொடுங்கள் என்றார். அம்மா, ஸ்ரீராமனுக்கும் உங்களுக்கும் சேவை செய்ய பரிசு வாங்கினால் என் புண்ணியம் குறைந்துவிடும் என பரிசு ஏற்க மறுக்கிறான். ஓ, அப்படியா கேவத், நீ இதை பரிசாக ஏற்க வேண்டாம். எங்களை படகில் ஏற்றி கங்கையை கடக்க செய்ததற்கு உதவியாக கூலியாக ஏற்றுக்கொள் என்று சிரித்து கொண்டே அந்த மோதிரத்தை என்னிடம் அவனிடம் நீட்டுகிறான் ஸ்ரீராமன். ஸ்ரீராமா, ஒருவேளை நான் பரிசாக வாங் பரிசாக ஏற்றுக்கொண்டிருப்பேன், நிச்சயம் கூலி வாங்க மாட்டேன் என்றான். என்னப்பா கேவத், நீ பேசுவதோ வினோதமாக இருக்கிறதே, ஏன் என்னிடம் கூலி வாங்க மாட்டாய்? தொழில் விசுவாசம் ஐயா. அப்பா கேவத், கொஞ்சம் புரியும்படி சொல்லேன் என்றான். அப்போது கேவத், ஒரு நாவிதன் மற்றொரு நாவிதனுக்கு சேவை செய்யும் போது கூலி வாங்க மாட்டான். துணி வலிப்பவன் அப்படித்தான். புரியவில்லை, விளக்கமாக சொல். நீ துணி வலிப்பவனோ நாவிதனோ எனக்கு அவ்வாறு சேவை செய்யவில்லையே, நீ படகோட்டி தானே என்றான் ராமன். உங்களுக்காக புரியாதா? என்னை சோதிக்கிறீர்களா? நாம் இருவருமே ஓடக்காரர்கள், படகோட்டிகள். நான் ஒரு கரையிலிருந்து இந்த நீரை மட்டும் கடக்க உதவும் ஓடக்காரன். நீங்களோ எல்லோரையும் ஜனன மரண துன்பங்களிலிருந்து சம்சார கடலிருந்து கரை சேர்க்கும் தாரகராமன். நாம் இருவரும் படகோட்டிகள் தானே. நான் சின்ன படகோட்டி, நீங்கள் பெரிய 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 படகோட்டி. தொழில் ஒன்றுதான் பகவானே. என்னையும் ஒரு நாள் ஒரு சம்சார சாகரத்தை கடக்க உதவி செய்து உங்கள் கணக்கை நேர் செய்வது கொள்ளுங்கள் என்று ராமர் காலில் விழுந்து வணங்கினான் கேவத். ராமர் கண்களில் ஓரத்தில் நீர் கசிகிறது. ஆனந்த பாஷ்யம். என்ன ஒரு அருமையான பக்தன் இவன். பாவத்தோடு நன் பாவம் தீர ஆதிசங்கரின் பஜகோவிந்தம் ஸ்லோகம் பாடுகிறான். காதில் விழுகிறதா? புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபையா பாரே பாகிமுராரே. நண்பர்களே, பகவானிடம் எனக்கு சொத்து வேண்டும், சுகம் வேண்டும், வீடு கார் கொடு, பங்களா கொடு என்று கேட்காதீர்கள். மகாபெரிவா மகாபெரிய தனவந்தனிடம் வள்ளலிடம் ஒரு ரூபாய் காசு எதிர்பார்த்து நம்ம துன்பங்களை போக்கி மாய உலகத்தை விட்டு நீங்கி அவன் திருவடி தர காத்திருக்கிறான். கேவ சொல்லிக் கொடுக்கிறான். ஒரு படிக்காத ஓடக்காரனின் பாடம் படிப்போம், நாமும் நம்மை மாற்றிக்கொள்வோம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.